Peralai Aransai YouTube Brutus tribes இணைந்து நடத்தும் பெரியார் எனும் பெரு நெருப்பு கருத்தரங்கம். திரு ஆளூர் ஷானவாஸ், திரு லோகு ஐயப்பன், திரு கரிகாலன், திரு indrakumar theradi ஆகியோர் கருத்துரையாற்றுகின்றனர். நாள் ஜனவரி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து மணி. இடம் தமிழ் இணைய கல்வி கழக அரங்கம், கோட்டூர்புரம், சென்னை.
Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக முனைவர் Vijay Asokan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம் இந்திரா.
நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman தொடர்ச்சியாக அவர் பேசி வர்ற விஷயங்களை பார்த்தோம். சமீபத்தில் வந்த அந்த புகைப்படம் குறித்த செய்தி தான் இப்போ பல அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஏன்னா அதிலிருந்து தான் அவருடைய அரசியலே தொடங்குகிறது. ஆனந்த விகடன் வெளியிட்ட அந்த புகைப்படம், அதை வெட்டி ஒட்டியதே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார்.
ம்.
இப்போ இது இது போதுமா? இது சீமானை டேமேஜ் பண்ணிரும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது டேமேஜ் பண்ணாது. நான் என்னன்னா, படம் வந்து ஒரு ஆனந்த விகடன் ஒரு இன்டர்வியூக்காகவோ அவரோட கட்டுரைக்காகவோ வந்திருக்கு இல்லையா? அவர் அங்கே போனாரு போகலை, அந்த சர்ச்சையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். போனதுக்கு காரணம் என்ன?
ம்
இப்போ கொளத்தூர் மணி அண்ணனோ, கோவை ராமகிருஷ்ணன் அண்ணன், வைகோ ஐயா, நெடுமாறன் ஐயா போகும்போது போகுவதற்கு முன்பே புலிகளுக்காகவும் ஈழத்திற்காகவும் இங்கே களமாடிய முன்னணி தலைவர்கள் இல்லை, அது இல்லாமல் பேர் சொல்லப்படாத நிறைய பேர் இருக்காங்க. திருமாவளவன் அண்ணன் இருக்காரு, வன்னியரசன் இருக்காங்க, லோக ஐயப்பன், நிறைய போயிட்டே இருக்கும். திராவிடர் இயக்கம், திராவிடர் இயக்கத்தை சார்ந்தவர்கள், திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள், இந்த கட்சிகள் சார்ந்தவர்கள், இல்லை விடுதலை சிறுத்தைகள், வேற யார் போயிருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்படி போனவங்களாம் யார் அப்படின்னா சினிமாத்துறை சார்ந்தவர்கள் அடுத்தது போயிருக்காங்க. இரண்டாம் கட்டம் அப்படின்னு பார்த்தா கலைத்துறை சார்ந்தவர்கள். இந்த அமைதி காலகட்டத்தில் நிறைய தமிழ்நாட்டு இயக்குநர்கள் கலைப்பிரிவை சார்ந்தவர்கள் அங்கே கூட்டிகிட்டு போய் பயிற்சி வகுப்புகள் இது பண்ணாங்க. ஒரு அறிவாசன் ஐயாவை கூட்டிட்டு போய் தமிழ் வகுப்புகள் நடத்துனாங்க. இப்படி நிறைய செஞ்சுருக்காங்க. அப்போ seeman யாராக அங்கே சென்றார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அவர் தன்னை எப்படி கிளைம் பண்ணிக்கிறாரு அப்படின்றது தான் இங்கே சர்ச்சையை தவிர அங்கே போனாரா போகலையா அந்த ஃபோட்டோவா அப்படின்றது இல்லை. என்ன சர்ச்சை அப்படின்னா, என்னை கூப்பிட்டதே பயிற்சி கொடுக்க அப்படின்னு. மௌனிக்கப்படுற போர் அப்படின்றது கிட்டத்தட்ட அவங்களுக்கு தெரியும் புலிகளுக்கு.
ம்
மௌனிக்கப்படுற போர் ஒருவேளை ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஆயுத போராட்டமே தொடர்ந்தாலும் அந்த ஆயுத போராட்டம் எங்க தொடர வேண்டியது இருக்கும்?
இலங்கையில்
ஈழத்துல. ஈழத்துல சிங்களருக்கு எதிராக தான் அந்த போராட்டம் இருக்கும். தமிழ்நாட்டுக்கு போய் நீ ஆயுத போராட்டத்தை செய்யினா சொல்லுவாங்க யாராவது?
இல்லை, இங்கிருந்து இந்திய அரசை வலியுறுத்தி அதன் மூலமாக அங்க
அது அரசியல் செய்யும் தானே சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கு எதுக்கு ஆயுத பயிற்சி கொடுக்கணும்? அடிப்படையாக தானே போய்.
இல்லை, அவர் அதான் சொல்றாரு, பிரபாகரனோட நான் கடற்கரையில நடந்து பேசிக்கிட்டு இருந்தேன், அவர் கூட இரவு சாப்பிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம், பொட்டம்மான் வீட்டுல வந்து கறி இட்லி சாப்பிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம், நிறைய பேசி பேசி அவர் வந்து பழகியதா சொல்றாரு.
இல்லை, அதுதாங்க ஒரு போராட்டத்தில் இருக்க தலைவர் முதல்ல இவ்வளோ நேரம் பேசுவார்ன்றதே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கூற்று. அப்படியே பேசுனாலும் இவர் பேசுற செய்திகள் என்ன? ஆயுத போராட்டத்தை பத்தி பேசினேன், நான் இங்க வந்து படை கட்டமைக்க போறேன், இது அடிப்படையிலேயே தப்பு, இந்திய இறையாண்மைக்கு எதிரானது. புலிகள் மீது இன்னைக்கும் தடை இருக்கிறதுக்கு காரணம் என்ன? எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க மாதிரி ராஜீவ்காந்தி படுகொலை கிடையாது. இதுவரையிலும் எந்த இடத்திலும் புலிகள் தடை நீட்டிப்புல ராஜீவ்காந்தி படுகொலையை காரணம் காட்டி தடை போடவே இல்லை. இந்திய இறையாண்மைக்கு எதிரானவர்கள்,
ஓ,
இந்திய ஒற்றுமைக்கு எதிரானவர்கள், இங்கிருந்து ஆயுத போராட்டத்தை தொடங்குவதற்கு வாய்ப்புள்ளவர்கள். இதுதான் புலிகள் தடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து இன்னை வரல இருக்கிற கதை. அப்ப seeman என்ன செஞ்சிருக்காரு?
அதுக்கு வலு சேர்க்கிறாரு.
வலு சேர்த்திருக்காரு. இதுதான் இங்க சர்ச்சையா நான் பாக்குறேன். அவர் போட்டோ எடுத்தாரு எடுக்கல அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை. புலிகள் மிக தெளிவாகவே இருந்தவர்கள். புலிகள் என்னைக்கா தமிழ்நாட்டு அரசியல கருத்து சொல்லி பார்த்திருக்கீங்களா? அவங்களோட அத்தனை மாவீரர் நாள் உரைகள் இருக்கட்டும், புலிகளுடைய அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் ஆகட்டும், திமுக ஆட்சி, அதிமுக ஆட்சி, இல்லை தமிழ்நாட்டுடைய ஆட்சி அட்பாற்பட்டு இந்திய ஆட்சி, யாரையாவது என்னைக்கே குறை சொல்லி பார்த்துருக்குமா? இறுதி போர் நடந்துகிட்டு இருக்க ரெண்டாயிரத்தி எட்டுல மாவீரர் நாள் பேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட இந்திய இறையாண்மைக்கான ஒரு ஆதரவு தளத்தை தான் பேசியிருப்பாரு. இந்
ராஜீவ்காந்தியை பற்றி கூட பேசல,
ராஜீவ்காந்தி பத்தி கூட நெகட்டிவாவோ அதற்ப அதை அதை ஒரு சர்ச்சையாகவே அவங்க பேச விரும்பலை. ஏன்னா ஒரு போராட்டத்தை எதிர்கொண்டுகிட்டு இருக்க ஒரு தலைவர்கள் அல்லது போராட்ட இயக்கத்தில் இருக்கவங்க போராட்ட களத்திலிருந்து பக்கத்தில் இருக்க ஒரு முக்கியமான நாட்டை பத்தி பேசக்கூடாதுன்றது ஒரு அடிப்படை அரசியல். அதுல அவங்க தெளிவா இருந்தாங்க.
அது ஒரு உத்தி.
உக்தி, அது யுக்தி. அரசியல்ன்றதை விட யுக்தி. அதை வந்து உள்குள்ள விம உள்ளுக்குள்ள விமர்சனம் இருக்கலாம், தமிழ்நாட்டு அரசியல் மீது ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம், திமுக மீது இருக்கலாம், அதிமுக மீது இருக்கலாம், பாஜக மீது இருக்கலாம். ஆனா அதை வெளிப்படுத்தக்கூடாதுன்ற உக்தி இருக்கு இல்லையா, அதை கடைசி வரலும் பின்பற்றினாங்க. இப்ப இந்த உக்தி இல்லாதவர்களாக seeman நிலை நிறுத்துறாரு. புலிகள் வந்து இந்த உக்தியை பின்பற்றாதவர்கள் போல ஒரு பிம்பத்தை கொடுக்குறாரு.
ஓகே
நான் ஆமக்கறி சாப்பிட்டது அதெல்லாம் கூட விட்டுரு, அதெல்லாம் ஒரு நகைச்சுவையான விஷயம். எனக்கு இது ரொம்ப சர்ச்சையா இருக்கிறது இதுதான். seeman அவர்கள் இதுவரையிலும் இந்திய அரசுக்கு இதை தான் செஞ்சு கொடுத்துருக்காருன்னு நான் பார்க்கறேன்.
ஓகே இன்னைக்கு அவர் பிரஸ் மீட்ல ரொம்ப தெளிவா சொல்றாரு, போராட வர்றதெல்லாம் என்னோட அண்ணன் தம்பி தான் போராட வர்றாங்க, அவங்க இல்லை என்னோட எதிரி, இவங்கெல்லாம் யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க?
ம் ஆ
திமுக, அதை தானே பெரிய ரவுடி, அவனை நான் அடிச்சு காட்டுறேன், வளர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஸ்டாண்ட் பண்றாரு.
ம் ம் இல்லை, அவர் அதையும் சொன்னாரு, சில்லறை வியாபாரிகளாம் வேணா ஹோல்சேல் டிஸ்ட்ரிபியூட்டர் திக தலைவர் தமிழர் தலைவர் ஐயா வீரமணி ஆசிரியர் அவர்களை கூட்டிட்டு வாங்கன்றாரு. இது என்னன்னா, முதல் நாள் என்ன சர்ச்சை? நீங்க பெரியார் பத்தி ஒரு தப்பான வார்த்தையை சொல்றீங்க, அவர் சொல்லாத ஒரு விஷயத்த சொல்றீங்க, அதுக்கு ஆதாரம் இருக்குன்னு திரும்ப திரும்ப நிரூபிக்க முயற்சி பண்றீங்க. அந்த ஆதாரம் எல்லாமே ஃபேக். யாரோ ஒருத்தர் எழுதுற புத்தகத்துல பெரியார் இப்படி சொன்னதாக சொல்லப்பட்டதா சொல்றீங்களே தவிர விடுதலையில இந்த தேதி வந்ததுன்னு சொன்னீங்களே அது தப்பு. அதுக்கப்புறம் என்ன, அடுத்த நாளே பிரஸ் மீட்ல எப்படி அதை மாத்துறாரு? அம்பேத்கர் வர்சஸ் பெரியாரா மாத்துறாரு. இன்னைக்கு பிரஸ் மீட்ல என்ன கொண்டு போய் நிறுத்திருக்காரு பாத்தீங்களா? பெரியார் வர்சஸ் பிரபாகரனா நான் பாத்துக்கிறேன் அப்படின்றாரு.
ம், ம்.
இந்த சர்ச்சையை திட்டமிட்டு சண்டையாக்குறது தான் பாக்குறாரே தவிர என்னைக்காவது தர்க்க ரீதியா அவர் வாதம் பண்ணியிருக்காரு. நீங்க ரெண்டாவது கேள்வி கேட்டா சண்டை போறாரு, கவனிச்சிருப்பீங்க பிரஸ் மீட்ல. ஒரு கேள்விதான் கேட்கலாம் அவர்கிட்ட.
இல்ல, அவரு பெரியாரின் கைத்தடியா அல்லது வந்து பிரபாகரனின் துவக்கா பார்த்துருவோம்.
ம் இது ரெண்டுமே தப்பான முரண்பாடான ஒரு சிந்தனை இல்லை.
இருக்கிறதுலே அடிப்படையிலே ஒரு முட்டாள் கூட இப்படி சிந்திக்க மாட்டான்.
இல்ல, அவரு கிளாரிஃபை பண்றாரு, இவர் தமிழர்களுக்காக போராடியவர் அல்ல, இவர் தமிழனை சூத்திரன்னு சொன்னாரு, இவர் தான் தமிழனை வந்து அசிங்கமான வார்த்தைகளை திட்டினாரு, அவர் தமிழினத்துக்காக போராடினாரு, ஆயுதம் தாங்கி போராடினாரு, அவர் தான் எங்களுக்கு தலைவன்.
ம் இல்ல அந்த அதுவும் பார்த்தேன். ரொம்ப தெளிவா அவர் வந்து வார்த்தை விடுறாரு. நான் இதே seeman அவர்கள்ட்ட கேட்கிறேன், மேடைக்கு மேடை நீ ஒரு அப்பா அப்பா ஆத்தலுக்கு பிறந்தவனா இருந்தா நாம் தமிழரை ஆதரி, நீ வந்து தமிழனா இருந்தா, தூய தமிழ் ரத்தம் உடையவனாக இருந்தா நாம் தமிழரை ஆதரின்னு திரும்ப திரும்ப பேசியிருக்காரா இல்லையா? அப்ப நீ தமிழனை எந்த கோணத்துல திட்டுற? உனக்கு ஓட்டு போடல அப்படின்ற கோணத்துல திட்டுற. பெரியார் எந்த கோணத்துல திட்டினாரு? திட்டுறது கூட இல்லை, அது என்ன உரிமையில சொல்றாரு? டேய், இப்படிலாம் உன்னை சொல்லக்கூடிய அரசியலை எதிர்கொள். அப்புறம் இன்னைக்கு கூட பிரஸ் மீட்ல சொல்றாரு, தமிழனை மட்டும்தான் சொல்லிட்டாரு, கன்னடன்னு சொல்லலையே, ஆந்திராங்காரன்ட்டு சொல்லலையே. அவர் வந்து எல்லார்ட்டையும் தான் சொல்றாரு. இந்திய அரசியல்ல இந்திய பார்ப்பனிய சக்தி, இந்துத்துவ சக்தி யாரை யாரையெல்லாம் தவறாக சாதி ரீதியாக சித்தரிக்குதோ அது எல்லாருக்கும் எல்லா எல்லாருக்காகவும் தான் அவர் பேசியிருக்காரு. தமிழ்ல பேசுனா அதுல நேரடியா தமிழனுக்கு புரியுது.
இல்ல, அவர் தமிழை பேசினாரு, ஆனா தமிழை வந்து சனியே இதெல்லாம் திட்டுறாரு, மற்ற மொழியை இப்படி திட்டியிருக்காரா?
இல்லை, ரொம்ப க ரொம்ப இதெல்லாம் திரும்ப திரும்ப நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா பெரியாருக்கு எதிராக திரும்ப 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 வைக்கிற குற்றச்சாட்டுகள் தான் இது.
ம்.
என்ன இதுக்கான பதிலும் சொல்லியாச்சு. பதில் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்கு. திராவிடர் கழகம் சார்பாக, விடுதலை திரா திராவிட விடுதலை கழகம் சார்பாக, பெரியார் திக சார்பாக, திமுக சார்பாக இது தொடர்ந்து எதிர்கொள்ளக்கூடிய குற்றச்சாட்டு தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அவர் தமிழை என்னைக்காவது தமிழர்களை எப்ப கொச்சையா பேசியிருக்காரு? இவங்க சொல்ற கான்டெக்ஸ்டே வேற. இவங்க சொல்ற கான்டெக்ஸ்ட் என்ன? உன்னை வந்து வேசி மகன் சொல்றாரு. எப்ப சொன்னாரு? யாராவது ஒரு தமிழர் பக்கத்துல உட்காந்து டேய் தம்பி அப்படி நீதான் அப்படின்னு சொன்னாரா? இல்ல. புராண இதிகாசம் இப்படி சொல்லுது இல்லையா? புராண இதிகாசம் ஒன்று சொல்லுது, இதை கவனமா இருன்னு சொல்லி கொடுத்தாரு. இன்னொன்னு என்ன சொன்னாரு? அன்றைய காலகட்டத்தில் நாற்பதுகள் ஐம்பதுகள் அறுபதுகள்ல ஒரு பக்கம் உலகம் வந்து அறிவியல் ரீதியாக வளர்ந்து போகக்கூடிய சூழல்ல இந்த பக்கம் தமிழ்ல இதுக்கான அறிவியல் பூர்வமாக வளர்ச்சி இல்லைன்னு அவர் விரும்பும் போது பார்க்கும்போது அந்த ஆதங்கத்துல அவர் சொல்றாரு, இந்த தமிழ்ல என்னடா வச்சிருக்க? அப்ப அன்னைக்கு இருந்த சூழல்ல பிரிட்டிஷ்காரங்கிட்ட யாருக்கெல்லாம் போய் பதவி வாங்கினாங்க? அன்னைக்கு இருந்த சூழல்ல பிரிட்டிஷ்காரங்கிட்ட யாரெல்லாம் பதவி வாங்கினாங்க? ஆங்கிலம் பேசக்கூடிய எல்லாரும் சொகுசாக, அது உயர் சாதியாக இருக்கலாம் அல்லது உயர் பொருளாதார வர்க்கமா இருக்கலாம், ஆங்கிலம் கத்துக்கிட்டு போய் பதவி வாங்கிட்டு இருந்தான். மற்றவெல்லாம் கீழே அடிமையா இருக்கக்கூடிய சூழல்ல நீ ஆங்கிலம் பேசு, ஆங்கிலத்தை கத்துக்கோ, நீயும் போய் உயர் பதவிக்கு போ, இன்றைய சூழலுக்கு அது அப்படின்னு அவர் பேசுறாரு. அது அன்றைய சூழலுக்கு தான் பொருத்தி பார்க்கணும். எழுபதுகள்ல அப்படி பேசினாரா? எழுபதுகள் வந்து எனக்கு பிறகு வரக்கூடிய தலைமுறை வந்து கத்தி ஏந்தி கூட போராடும் தமிழ்நாட்டுக்கு, தனி தமிழ்நாட்டுக்கு போராடும் தானே சொன்னாரு. திராவிட நாடு என்னைக்கா பேசினாரா? ஐம்பதுகள் அறுபதுகளுக்கு பிறகு சுதந்திர தமிழ்நாடு தான் அவருடைய தீர்க்கமான இறுதி உரையே.
சுதந்திர தமிழ்நாடுன்னு பேசினாரு.
அறுபதுகளுக்கு பிறகு அவர் திராவிட நாடே பேசல.
ம்.
அதுவும் இன்னும் அரசியல் ரீதியா நம்ம பார்க்கணும் அப்படின்னா அண்ணா பேசிய திராவிட நாடுக்கும் பெரியார் பேசிய திராவிட நாடுக்குமே வித்தியாசம் உண்டு.
அண்ணா பேசிய திராவிட நாடே கான்ட கான்டெக்ஸ்டுவலி வேற, பெரியார் பேசிய திராவிட நாடு வேற. அந்த அந்த திராவிட நாடும் அவர் தனித்தமிழ்நாடுன்ற அளவுக்கு போயிட்டாரு. அவர் அதுக்கப்புறம் அதுல இருந்து பின்வாங்கவே இல்லை. இறுதி காலம் முதல்ல அறுபதுகளுக்கு பிறகு தனித்தமிழ்நாடு தான். அதுவும் கிட்டத்தட்ட இது பல பேர் வந்து திரும்ப திரும்ப மறந்துடுறாங்க. ஐம்பதுகள்ல இருந்து ஐம்பத்தி ஆறு வரையில நடந்த அந்த எல்லை போராட்டங்கள் இருக்கு இல்லையா, சென்னையை மீட்பு போராட்டம் உட்பட தனித்தமிழ் தனி தமிழ்நாட்டுக்கான தனித்தன்மையை நிலைநிறுத்துற போராட்டம் உட்பட அந்த காலகட்டங்கள்ல ஆந்திரா விட்டு ஒழிஞ்சா சரி, கர்நாடகா நம்ம விட்டு போயிட்டான், மலையாளி நம்ம விட்டு போயிட்டான், இனியாவது நம்ம சுதந்திரமா வாழலாம், நம்ம மக்கள் நம்ம தமிழர்கள் இங்க வந்து வேலை வாய்ப்பு பெறலாம்னு பெரியார் தான் பேசினாரு. ஐம்பத்தாறுல பேசியிருக்காரு. ஐம்பத்தி ரெண்டுல சென்னை எதிர் சென்னையை மீட்கிற போராட்டத்துல பெரியார் பேசின உரை வந்து மிக முக்கியமான உரை. இங்க தெலுங்கு வந்து ஆதிக்கம் பண்றான், தமிழர்கள் தான் இந்த உயர் பதவிகளுக்கெல்லாம் வரணும், சென்னை வந்து நம்மளுது அப்படின்னு பேசியிருக்காருல்ல. யாருக்கா பேசினார்? போய் ஹைதராபாத்காரனுக்கா பேசினாரு? இல்லை இவங்க சொல்ற மாதிரி பெங்களூர்காரனுக்கு மனது பங்க பெங்களூர்னு போய் பேசினாரா? சென்னை நம்மளுதுன்னு பேசிக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன், அதுவும் டேட்டா வாரியா பேசியிருக்காரு. இவ்வளவு அரசு பதவிகள்ல இத்தனை பேர் இருக்காங்க, தெலுங்கு இருக்கா, மலையாளி இருக்கா, தமிழன் இல்லை, வா தமிழை வந்து படிச்சு வான்ற இடத்துல தான் தமிழன்னு திட்டுறாரு. உனக்கு ஏன் சுயமரியாதை இல்லையா, நீ தானே இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு கேட்கிறாரு.
இல்ல, அவரை தமிழர் இல்லைன்னு அவர் ஒரு வாதங்களை கட்டமைக்கிறார்ல, அது மக்கள் மத்தியில மன மாற்றத்தை ஏற்படுத்தாதுன்றீங்களா?
ம் இல்ல, அது மனமாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் அவர் செய்யறாரு. இப்ப இன்னைக்கு வரக்கூடிய தலைமுறை அவரோட வெட்டி ஒட்டி போடுறாங்க. தமிழ் காட்டு மிராண்டி அப்படின்னு டப்புன்னு ஒரு வார்த்தை சொல்றாரு, தமிழ்ல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றதை வந்து டப்புன்னு பார்த்தா உணர்ச்சி வசப்படத்தான் தோணும். நம்மளும் அதை சொல்றோம், நீ என்ன அவரை விமர்சிங்க, பெரியாரை விமர்சிக்கலாம், யாருமே விமர்சிக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை.
ஒரு சாதி வெறியனை பார்த்து சாதி வெறியன்னு சொன்னா அவனுக்கு வர்ற கோபம் போல.
அப்படி இது பெரியாரை விமர்சிக்கலாம், ஆனா எந்த கண்டெக்ஸ்ட்ல விமர்சிக்கிறீங்க? அந்த ஒரு லைனுக்காக விமர்சிக்காதீங்க. எந்த காலகட்டத்தில் அதை பேசினாரு, அந்த அந்த மேடையில பேசினாரா, அந்த கட்டுரையில பேசினாரா, என்ன என்ன அர்த்தத்தை சொல்லியிருக்காரு?
ம் இல்ல, அப்படி பெரியார் தான் உங்களுக்கு வேணும்னா அவரு சொன்ன கடவுள் மறுப்பை பேசி ஓட்டு கேட்க வேண்டியதானே, எதுக்கு ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு பேசுறீங்கன்னு கேட்கிறாரு திமுகவை.
இல்லையே. அதுதான் திமுகவுடைய சாயலே வந்து கடவுள் மறுப்புன்னு அண்ணா அறிவிக்கவே இல்லையே.
அது ஏன்னு கேட்கிறாரு.
அவ அது திமுக, அதனால தானே திமுக, அவர் திக கிடையாது. திமுகக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கு இல்லைங்க. திமுக வந்து பெரியாரை தலைவராக கொண்டாங்க. நீங்க சொல்றீங்கல்ல நாங்க கொள்கை வழிகாட்டி, நாங்க வந்து தலைவராக தான் பெரியாரை வச்சிருக்கிறோம். பெரியாருடைய எல்லா பார்வையும் ஏற்றுக்கொள்றோம். பெரியாருடைய எல்லா அரசியலுக்கான சக்தியை கொடுக்கறது தான் திமுகவுடைய வடிவம். அதுல அண்ணா பின்வாங்கவே இல்லை. ஆனால் அரசியல், தேர்தல் அரசியல நீங்க எல்லா மக்களையும் அரவணைக்கணும். நீங்க எல்லா மக்களுக்குமான தலைவர்னு ஒருத்தர் நிரூபிக்கணும். நீங்க கோட்பாட்டு அரசியல் பேசுறதை விட தேர்தல் அரசியல் பேசுறது வேற. தேர்தல் அரசியல் வந்து நீ எனக்கு நீ மட்டும் ஓட்டு போடுன்னு எப்படி சொல்ல முடியும்? எல்லா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தமிழர்களுக்கானவர் தான். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தமிழர்களுக்கானவர்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மொழி பேசுபவர்களுக்கும் அவர் தான் தலைவர். தமிழ்நாட்டை ஆழப்போவரோ ஆள்பவரோ தான் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மொழி பேசுபவர்களுக்கும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சாதி அனைத்து மதங்களுக்குமான தலைவர் அவர். அப்ப அப்படிதான் பேச முடியும்.
பெரியாருக்கு கான்டெம்பரரியா இப்ப நம்ம சமகால அரசியல்ல Periyar versus Ayothidasar, Periyar versus Rettaimalai Srinivasan, Periyar versus M C Raja, இது ஒரு தளத்துல பார்க்கிறோம்.
ம் ம்
இன்னொரு பக்கம் பெரியார் வெர்சஸ் Communist Party of India, இன்னொரு பக்கம் பெரியார் வெர்சஸ் பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவுண்டர் நரேஷன் வந்துட்டே இருக்கு.
ம்
ஆனா இது எல்லாவற்றையும் தாண்டி பெரியார் வந்து ஒரு நிலையான பிம்பமாக தொடர்ந்து கொண்டே இருக்கிறார். ஒரு சிலர் அயோத்திதாசரை எதிராக நிறுத்தினாலும் கூட பெரியாருக்குள் அயோத்திதாசரும் அடக்கம் அப்படின்ற அந்த நரேஷன் தான் கடைசியில it is ப்ரிவேலிங்னு பார்க்க முடியுது.
ம் ம் நரேஷன் கரெக்டு.
பிரபாகரன் பெரியாருக்குள் அடங்குவார்.
இல்லை, இதில் ஒரு நல்ல உதாரணம், கொளத்தூர் மணியன்னு சொன்ன ஒரு உதாரணம். நாங்கள் ஐரோப்பிய பெரியார் அம்பேத்கரிய கூட்டமைப்பு சார்பாக நடந்த ஒரு கூட்டத்தில் ஆன்லைனில் இன்னும் ரெக்கார்ட் இருக்குது, அண்ணன் பேசின ஒரு நல்ல உதாரணம். இது ரொம்ப முக்கியமான உதாரணம். தலைவர் பிரபாகரனுடைய பெண்ணியம் சார்ந்த பார்வை நிறைய விளக்கப்படுத்திட்டே வந்தார். அவருடைய சமூக நீதி பார்வையை பற்றி பேசிட்டே வந்தார். அப்போ நான் தான் கேள்வி கேட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்போ வந்து என்ன கேள்வி கேட்டேன்னா, நீங்கள் தொடர்ந்து பெரியார் இயக்கங்களோடவே பழகியிருக்காங்க புலிகள், உங்களை போன்றவர்களோட தொடர்ந்து தலைவர் பிரபாகரன் பழகியிருக்காரு, அதனால் வந்த தாக்கமா அப்படின்னு நான் கேட்குறேன். அதுக்கு வந்து கொளத்தூர் மணியன் சொன்ன ஒரு நல்ல பதில், இல்லை பெரியார் எப்படி தனித்துவமாக தமிழ்நாடு நோக்கி சிந்திக்கும் பொழுது தமிழ்நாட்டிற்கு இதுதான் சரி, சமூக நீதி பாதை பாதை ஆண் பெண் சமத்துவம்னு யோசிச்சாரோ அதே மாதிரி இண்டிபெண்டா அவருக்கும் அந்த பார்வை அவருக்குள்ளாகவே இருந்தது. அவரும் வந்து பெரியாருடைய தாக்கத்துல வந்து வந்தாருன்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கல, அவருக்குள்ளவும் இந்த பார்வை இருக்கு. பெரியார் எப்படி ஒரு இண்டிபெண்டான தலைவரோ அப்படி தலைவர் பிரபாகரனும் ஒரு இண்டிபெண்ட் தலைவர். ரெண்டு பேருமே நம்ம ஒப்பிடவே தேவையில்லை. ரெண்டு பேரும் வாழ்ந்த காலம் வேற, களமும் வேற. ஆனால் விடுதலை புலிகள் தொடர்ந்து பெரியார் இயக்கங்களை தான் அந்த மண்ணுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. பெரியார் இயக்க புத்தகங்கள் தான் அங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தது, நிறைய புத்தக கண்காட்சிகள்லையும் புத்தக ச இதுல நிலையங்கள்லையும். அதனால பெரியாரிய பார்வை ஈழத்துக்கு வேணுன்றதுல விடுதலை புலிகள் தீவிரமா இருந்திருக்காங்க. அதை கிளைம் பண்ண முடியும்.
இப்போ ஒரு நிறைவா ஒரு பார்வைக்காக திராவிட இயக்கங்கள் ஈழத்துக்கு செய்தது என்ன, நாம் தமிழர் ஈழத்துக்கு செய்தது என்ன ஒப்பிட முடியுமா?
இல்லை, திராவிட இயக்கம் திராவிட இயக்கம் தன்னுடைய களத்துல என்னென்ன செய்யணுமோ செய்து கொண்டே தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டுடைய சமூக நீதி பார்வை, தமிழ்நாட்டுடைய கல்வி வளர்ச்சி, தமிழ்நாட்டோட மாநிலத்துடைய ஒட்டுமொத்த இன்க்ளூசிவ் சொசைட்டின்னு சொல்றக்கூடிய வளர்ச்சியை செய்து கொண்டே ஈழத்துல களமாடிய விடுதலை புலிகளுக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இருந்தார்கள். ஈழத்தை காப்பாற்றினதே திராவிடர் கழகம் நான் சொல்லலை. தமிழ்நாட்டுடைய முக்கியமான களத்தில் நின்று கொண்டு ஒரு சப்போர்ட்டிவ் ஹேண்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அது எல்லா களங்களிலும் எல்லா காலங்களிலும். இதையும் நாம் தமிழர் ஒப்பிடவே முடியாது. நாம் தமிழர் பதினைந்து ஆண்டு காலமாக தமிழ்நாட்டுக்கும் எதுவும் செய்யலை, ஈழத்துக்கும் எதுவும் செய்யலை.
இதை கேள்விகளா கேட்கும் பொழுது இதுக்கு ஐயா ஸ்டாலின் பதில் சொல்லட்டும், உதயநிதி பதில் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேன் அப்படின்னு கேட்கிறாரு. அவங்கள கூப்பிடுறாரு.
இல்லை, நான் இன்னும் இது ஒரு இதையே விரிவாகவே சொல்லிடுறேன். இப்போ ஈழம் சார்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு மிகப்பெரிய இன அழிப்பு போர் நடந்து முடிந்தது. அதுக்கு பிறகு அந்த ரத்தத்திலிருந்து தான் நான் வந்தேன், இந்த துரோகத்திலிருந்து வந்தேன், என் இனத்தை காப்பாற்ற வந்தேன்னு தானே கிளைம் பண்றாங்க. ஜஸ்ட் வாண்ட் டு நோ, என்ன நீங்க பதினைந்து ஆண்டு காலத்துல ஒரு சர்வதேச அளவுல ஈழம் நோக்கி வந்த ஒரு முக்கியமான அரசியல் மாற்றங்கள்ல அல்லது ஈழத்திற்குள் நடந்த முக்கியமான மாற்றங்கள், மாகாண சபை எலெக்ஷன் வந்துட்டு அது நின்றுடுச்சு.
ம்
மாகாண சபை சில நேரம் வந்து இணைக்கிறோன்றாங்க, இணைக்கல. கான்ஸ்டிடியூஷனல் டிராஃப்ட் வந்து சேஞ்ச் பண்றோன்றாங்க, சேஞ்ச் பண்ணல. அப்படி பார்த்தாலுமே சுயநிர்ணய உரிமை அந்த கா அந்த கான்செப்ட் எல்லாம் சிதஞ்சு ஸ்ரீலங்கன் கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள உங்களுக்கு ஏதாவது ஒரு உரிமைன்றதுக்கு வந்துருச்சு.
ம்
இப்ப சர்வதேச சமூகமும் இந்திய அரசியலும்
நாற்பத்தி ஏழுல அறுபத்தி ரெண்டுல நம்ம எந்த இடத்துக்கு வந்தோமோ அந்த இடத்துக்கு ஓகே,
அந்த அதுக்கும் கீழே வந்துட்டாங்க. இப்ப இந்த இது குறித்த நாம் தமிழரின் பார்வை என்ன? என் கேள்வி அதான். நீங்க திராவிடக்கு செய்யலன்றீங்களே, தமிழ்நாட்டுக்கு செய்யலன்றீங்களே, நீ ஈழத்துக்கு செஞ்சது என்ன? இந்த பதினஞ்சு வருஷத்துல ஒரு ஈழம் சார்ந்த ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்குல்ல. நம்ம எங்க தனிநாடுன்னு தொடங்கி இன்னைக்கு இருக்கிற சர்வதேச அரசியல்ல தனிநாடு பேசக்கூடிய நிலையிலும் இல்லை. நம்ம தனித்த இனம் ஈழம்ன்றதை பேசக்கூடிய இடத்துல இல்லை, ஈழத்தமிழர்களின் இறையாண்மை பேசக்கூடிய இடத்துல சர்வதேச சமூகம் இல்லைன்ற, இன அழிப்பு இல்லை, சுயநிர்ணய உரிமை பத்தி பேச போறதில்லை, தனிநாடு பத்தி பேச போறதில்லை. அந்த மக்களுக்கான தீர்வு ஈவன் கான்ஸ்டிடியூஷனல் ஃப்ரேம் ஒர்க்கை சேஞ்ச் பண்ற இடத்துல கூட யாருமே இங்க தயாரா இல்லை.
போராடுவேன்றாரு.
இல்லை, என்ன செய்யறீங்க அதுக்கு? என்ன போராடிட்டீங்க? நானும் தான் சொல்லுவேன், அந்த செந்தில் ஒரு படத்துல சொல்லுவார்ல, மலையை தூக்கி மேல வைங்க நான் தூக்கிட்டு போறேன்னு. என்ன என்னாலையும் சொல்ல முடியும். என்ன முதல்ல ஈழத்தின் அபி அதிபராக்குங்க, நான் அதுக்கு விடுதலை வாங்கி தரேன்னு ஈஸியாக சொல்லிட்டு போகலாம் இல்லையா? கைத்தட்டல் வாங்கலாம். ஏ வாட் என்ன அரசியல் அதுக்கு பண்ணீங்க? இந்த பதினஞ்சு வருஷத்துல ஒரு இந்த இந்த ஸ்ட்ரக்சர் நடந்திருக்குன்னு நான் சொல்றேன் இல்லையா? அதுல உங்களோட நிலைப்பாடு என்னவாக இருந்தது? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு பதினாலு அமெரிக்க தீர்மானம் வந்துச்சுல, மனித உரிமை கூட்டமைப்பு இதுல ஐநா சபையில. அப்போ உங்களோட ஸ்டாண்ட் என்னவா இருந்துச்சு? அது சரியா தப்பா? அமெரிக்க தீர்மானத்துல உள்ள ஒரு விஷயமா அது உங்களுக்கு புரிஞ்சிச்சா? என் கேள்விதான். அதுல உள்ள டெக்ஸ்ட் எங்கேயா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது அன்றைய ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அமெரிக்க தீர்மானத்துக்கு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நம்ம நிக்கிற ஈழ அரசியலுக்கு தொடர்பு இருக்கு. உங்களால முடிச்சு போட்டு பேச முடியுமா? ஆமக்கறி சாப்பிட்டேன்னா பேச தெரியுதுல்ல. இந்த தீர்மானங்களால இப்படி சர்வதேச மாற்றங்களால இந்த இடத்துல வந்து நிக்கிறோம், இதுக்கு ரிவர்ஸ் இப்படி பண்ணணும், இந்த இடத்துல இப்படி பேசணும்னு இருக்கு இல்லையா? பேச முடியுமா உங்களால? அந்த அரசியல் புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி இருக்கா? நான் கேட்கிறேன். என்னோட கேள்வி என்னன்னா, ஈழம் சார்ந்த அரசியலை புரிந்து கொள்ளும் திராணியாவது நாம் தமிழர் தலைமைக்கு இருக்கான்னு நான் கேட்கிறேன். இந்த கேள்வியே நான் கேட்கிறேன். இந்த திராணி இருந்துச்சுன்னா வாங்க, தமிழ்நாட்டு அரசியல் பத்தி நான் உங்ககிட்ட பேச விரும்புறேன்.
ரைட், அது ஒரு சவாலாகவே கூட என்ன பதில் சொல்லுகிறார்கள் அப்படின்னு பொறுத்திருந்து
சவாலாவே வைப்போம். இப்ப பதில் சொல்ல மாட்டாங்க, என்ன தெலுங்குன்றவாங்க, அவ்வளவுதான் சிம்பிள்.
இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.